ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படத்தோட பேர் வந்து meiyazhgan. இந்த படம் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா தேட்டரில் போய் ஒரு படம் பார்க்குற வாய்ப்பு கிடச்சிது. அது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஃப்ரெண்டு ஃபேமிலி வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்க. அவங்க டிக்கெட் கேன்சல் ஆனதுனால ஓசி டிக்கெட் கிடச்சிது. ஓசி டிக்கெட்டில் ஏசி தேட்டரில் போய் ஹாயாக படம் பார்க்கலான்னு போனோன்னா அந்த படத்தில் வந்து நம்மளை வச்சு செஞ்சுட்டாங்க. படத்தை பற்றி நல்ல பாகங்கள் இருந்தாலும் அதிகமாக வந்து நெகட்டிவ் தான் ஜாஸ்தியாக இருக்குது. படம் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது. அதாவது ஒரு அவார்டை கொடுக்கறதுக்கு வேண்டி எடுத்த படமாகவும் அப்படின்னு யோசிக்க தோணுது. படத்தில் திரைக்கதைன்னு பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது. ஒரு பேரை கண்டுபிடிக்கிறது தான் படத்தோட மையமாக வச்சுருக்காங்க. படத்தில் பாதியிலே ஃபஸ்ட் ஹாஃப்லேயே வந்து படம் ஃபுல்லாக முடிஞ்ச மாதிரி தான். செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த பேரை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த செகண்ட் ஹாஃப் போயிட்டுருக்குது. வித்தியாசமாக கதை அம்சம் இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து இது பிடிக்காது இந்த படம். அதாவது ரெண்டு குடிகாரங்க வந்து பேசிகிட்டு இருந்தால் குடிக்காத ஒரு ஆள் எப்படி இருந்து உட்காந்து கதை கேட்பாங்களோ அதே மாதிரி தான் தேட்டரில் எல்லாருமே உட்காந்து இந்த படத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. அரவிந்த் சாமிக்கும் கார்த்திக்குக்கும் நடுவில் நடக்கிற அந்த பேச்சுவார்த்தைகள் தான் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நார்மலாக பேசிகிட்டு இருக்கிறவங்க தண்ணி அடிச்சுட்டு பேசுனாங்கன்னா எவ்வளோ வளவளா குல குலான்னு பேசுவாங்களோ அந்த மாதிரி தான் படம் முழுக்கையும் போயிட்டுருக்குது. படத்தில் ஞாபகப்படுத்துகிற சீன் சொன்னிங்கன்னா நமக்கு இந்த ஜல்லிக்கட்டு காட்சிகள் வந்து கண் முன்னே வந்து நிற்கிது. தப்பி தவறி கூட செகண்ட் ஷோவில் படம் பார்க்க போயிடாதீங்க. நைட்டு படம் பார்க்க போனால் கண்டிப்பாக தூங்கிடுவோம். அது மாதிரி படம் வந்து மூணு மணி நேரம் வந்து ரொம்ப லென்த்தாக போகுது. ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்தில் முடிச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் படம். ஃபஸ்ட்டில் வந்து நைன்டி ஃபைவ்ல நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து கதை ஆரம்பிக்கிற மாதிரி காட்டுறாங்க. தஞ்சாவூரில் வந்து ஹீரோ வந்து அங்கேருந்து ஊரை விட்டு எல்லோரும் காலி பண்ணி சென்னைக்கு வந்து செட்டில் ஆகிறாங்க. அதுக்கப்புறமா இருபது வருஷம் கழித்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறாரு. அந்த கல்யாணத்தில் வந்து தங்கையோட கல்யாணம். அந்த தங்கைக்கு வந்து கிஃப்ட்லாம் கொடுக்குறாரு. கிஃப்ட்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு சென்டிமெண்ட் சீன் கொண்டு வர்றாரு. ஒரு பாசமலர் சீன் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு அந்த சீனில் வந்து ஒரு விதம் எல்லாருக்குமே வந்து அழுகை வந்துடும். அப்போவே தேட்டரில் சத்தம், என்னப்பா கர்ச்சீப்பெல்லாம் நினச்சிட்டு தான் விடுவீங்களா இன்றைக்கி அப்படின்னு. அப்படி ஒரு ஆழமான சீன் இருந்தாலும் ஃபஸ்ட் அந்த பழைய பழைய சீனில், அதாவது சின்ன வயசில் அங்கே ஊரை விட்டு வரும்போது அந்த தங்கை கிட்ட இருக்கிற பாசத்தை வந்து அவ்வளோ ஆழமாக காட்டலை. அப்படி அதை கொஞ்சம் காட்டியிருந்தாங்கன்னா இந்த சீன் கொஞ்சம் கூட நல்லா இருந்திருக்குமோன்னு நம்மளுடைய அபிப்பிராயம். அதே மாதிரி ரெண்டு தண்ணி அடித்தவங்க வந்து எப்படி பேசிகிட்டு இருப்பாங்களோ அதுதான் வந்து பாதி படம் பாதி போயிட்டுருக்குது. கடைசியில் அவருக்கு பேரை கண்டுபிடிக்கிறதுலே படம் ஃபுல்லாக முடிஞ்சிருது. அந்த படம் முடிகிறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு ஃபேமிலி எழுந்திரிச்சு போனாங்க. அப்போவே சொன்னாங்க, அண்ணா உட்காருங்கண்ணா, பேரை கேட்டுட்டு போங்கண்ணா, இவ்வளோ நேரம் உட்காந்துட்டீங்க, பேர் என்னன்னு கேட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து அரங்கம் எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. கார்த்திக் வர சீன்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து காமெடியாக இருக்குது. அது ஒரு ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டுருக்குது.
பாட்டுகள் வந்து அந்த கல்யாண பாட்டு மட்டும்தான் வந்து நல்லா ரசிக்கும்படியாக இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து சென்னைக்கு வந்துட்டு சென்னையிலேருந்து மறுபடியும் தஞ்சாவூருக்கு போகிறாரு. இதுதான் படத்தோட மூலக்கதை. அந்த பேரை என்ன வந்து கண்டுபிடிக்கிறது தான் பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக வச்சுருக்காங்க. மற்றபடி படத்தில் வந்து சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. அதாவது நிறைய பேர் அரவிந்த் சாமியும் கடைசியில் அழ வச்சிட்டிங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு வந்தாங்க. ஒன்று ரெண்டு சீன்ஸ் வந்து நம்ம கண்ணை கலங்க வச்சாலும் மொத்தத்தில் படம் பார்க்கும்போது ஒரு சுமாரான படம் தான். இந்த படத்தை இன்னும் சுருக்கமாக எடுத்திருந்தால் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமோ அப்படின்னு நம்மளோட அபிப்பிராயம். பேக்ரவுண்ட் இசையும் வந்து எல்லா சீன்லேயும் வந்து சைலண்டாகவே போயிட்டுருக்குது. அதனால் நாங்கள் பார்த்த தேட்ரு பார்த்திங்கன்னா நாலு ஸ்க்ரீன் இருக்க தேட்ரு. அப்போ இங்கே வாய்ஸு சுத்தமாக இல்லாததுனால பக்கத்து ஸ்க்ரீனில் உள்ள சவுண்டு தான் நமக்கு கேட்டுகிட்டு இருந்தது. இந்த இதில் ஏசியில் போய் உட்காரலான்னு போனோம்னா ஏசியை வேறு பாதியில் பாதியில் ஆஃப் பண்ணி போயிட்டாங்க. இந்த வெளியே ஓசி டிக்கெட் வாங்கி ஏசி தேட்டரில் போய் படம் பார்க்கலாம் போனோன்னா நாங்கள் எங்களுக்கு கிடச்ச ஒரு தண்டனையாக நினச்சிட்டு தான் வந்தோம் வெளியே. படத்தை வந்து நிறைய எதிர்பார்ப்போடு போனோம், ஆனால் ஏமாற்றத்தோடு தான் திரும்பி வந்தோம். இந்த படத்தை வந்து ஃபஸ்ட் டே வந்து ஈவினிங் ஷோ பார்க்க போனோம். அதாவது ராஜாஸ் மாலில் பார்க்க போயிருந்தேன். அதாவது நம்ம நாகர்கோவிலில் வந்து நல்ல தேட்டர் கிடையாது, அதனால் அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். அவ்வளோ தூரம் போய் பார்த்துட்டு வந்ததுக்கு வந்து நமக்கு ஒரு மன நிறைவு இல்லை, அந்த படம் பார்த்து திருப்தி இல்லை. அந்த டேயில் வந்து அந்த நாளில் வந்து ராஜாஸ் மாலில் வந்து படம் பார்த்தீங்க பார்த்தது யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த படத்தில் சந்திக்கலாம், அடுத்த விமர்சனத்தை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
யாரு யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
பாத்ரூம் எங்க இருக்கு?
ஒண்ணுக்கா ரெண்டுக்கா? தான் கொஞ்சம் சுத்தம் முடிய தூக்குங்க.